உச்சநீதிமன்றம் பேச போட்டான் dmk. எதுக்கு? துணைவேந்தர் 20 கோடி. இப்போ கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குது. இந்த மனுஷன் போட்டாருன்னா ஒரு 20 போஸ்ட் இருக்குது, 400 கோடி வரும், கெடுக்கிறாங்க அப்படின்ட்டு முதலமைச்சரை வேந்தரா போடணும்னு கேட்டாங்க stalin ஐ. டிகிரி அட்டம் தெரிச்ச stalin வந்து பிஹெச்டி படித்த ஒரு துணைவேந்தரை போடணுமா, ஐபிஎஸ் ஆஃபீஸர் போடக்கூடாதான் கேட்டாங்க, வருமானம் வருதுன்னு. கவர்னரும் ஒத்துக்கலை. இப்போ கவர்னர் கமிட்டி நியமிச்சிட்டாரு, தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்க சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்க. ஒரு நாளைக்கு 1 கோடி வக்கீலை பிடிச்சாச்சு. அவன் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறான், உடனே முடி, செட்டில் பண்ணு, இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போம். உன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கவர்னர் விஷயத்தில் ஜனாதிபதி விஷயத்தில் தலையிடுறதுக்கு தகுதியே கிடையாது, சட்டப்படி அதிகாரம் கிடையாது, அதுதான் சட்டம் சொல்லுது. நல்ல விஷயத்துக்கு கேளுங்க, எத்தனையோ அநியாய அக்கிரமம் கேட்குது, அதற்கு தட்டி கேளுங்க. துணைவேந்தர்னு சொல்லி படிக்காதவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இவங்க வந்து சான்சலர் ஆஃப் the university வேந்தர்னு படிக்காதவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பிஹெச்டி படித்தவனை தேர்ந்தெடுக்க 20 கோடி 30 கோடின்னு வாங்கிட்டு போட்ட அந்த கல்வி தரம் என்ன ஆகும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதெல்லாம் புரியாதா? ஏற்கனவே பொன்முடி வந்துக்கிட்டு 3 வருஷம் தண்டனை கொடுத்தாலே திருப்பி மந்திரியாக்குங்கிறது வெக்கங்கெட்ட விஷயத்தை சொன்னீங்களே, இனி அடுத்த ஒரு வெக்கங்கெட்ட விஷயத்தை சொல்ல போகிறீங்களா? நாட்டில் கல்வி தரத்தோடு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? வார்னிங் கொடுக்குறீங்க, பெரிய எச்சரிக்கை கொடுக்குறீங்க. அதனால் உங்களுக்கு சட்டம் தான் தெரியும், மனசாட்சி என்பது உங்களுக்கு தெரியாது. சட்ட புத்தகங்களை மட்டும் பார்த்து தீர்ப்பை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சட்டத்தில் சொல்வது என்ன? ஜஸ்டிஸ், ஈக்விட்டி அண்ட் கான்சியன்ஸ், நீதி. கடைசியாக என்ன சொல்கிறான்? மனசாட்சின்னு சொல்கிறான் சட்டத்தில். அந்த மனசாட்சியோடு இல்லை கொடுக்கணும். அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அவங்களே போடட்டும்னு சொல்லிடுவீங்களா? அப்போ கல்வியின் தரத்தில் இதுக்கு அனுப்பிடலான்னு பார்க்குறீங்களா? அதனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்கிறேன், இந்த விஷயத்தில் எது இதுவோ நீதியோ அதை சொல்லுங்கள். கல்வி கெட்டு போயிடக்கூடாது. அரசியல்வாதி கட்சியில் வந்து துணைவேந்தர்களை தேர்ந்தெடுக்கிற அதிகாரத்தை கொடுத்து நாட்டை குட்டிச்சவரை ஆக்காதீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நல்ல விஷயம். இருந்தால் நீங்கள் கவர்னர் அதிகாரத்தை மீறி செய்யுங்க, ஆனால் கெட்ட விஷயத்துக்கு கவர்னர் அதிகாரத்தை மீறாதீர்கள். இப்படி மீறினா சுப்ரீம் கோர்ட் வந்து தன்னுடைய இதை வந்து தகுதியை இழந்து விடுவீர்கள். மக்கள் சக்தி பெரியது, நல்லா புரிஞ்சுக்கங்க. மக்கள் அவ்வளோ பேரும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். அடுத்தது திமுக அமைச்சர்கள்லாம் போய் மாலை போடுறான். நீங்கள் எல்லாம் ஒரு பேரும் மாலை போடக்கூடாது. அவர் எல்லா பேரும் திருடங்க, நீங்கள் எல்லாம் கொள்ளையடித்த பேருங்க. அவர் கொள்ளையடித்த மந்திரிங்க, அவர் மந்திரிங்களோ உதைச்சார். நீங்கள் எல்லாம் கொள்ளையடித்து ஊரை இது பண்ணி ஆயிரக்கணக்கான கோடியை சேர்த்து வச்சுருக்கீங்க.
அதனால் நீங்கள் போய் மாலை போடுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. பார்த்தீங்களா, stalin அவர் புரிஞ்சுக்கிட்டார், நமக்கு தகுதி இல்லைன்னு அவர் போகல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவர் அரசியலில் ஊழலை எதிர்த்தார், மந்திரிகள்லாம் உதைச்சார். நம்மெல்லாம் நேரம் எம்ஜிஆர் இருந்தால் எவ்வளோ உதவாங்கிறது, மனசாட்சி உறுத்துதே, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்சு வச்சுருக்கோமே. அதனால் நம்ம எம்ஜிஆர் இதுக்கு வந்து வாழ்த்தும் சொல்லக்கூடாது, மாலையும் போடக்கூடாதுன்னு விவரமாக வாழ்த்தும் சொல்லலை, மாலையும் போடல, ஒதுங்கிட்டார். ஆனால் மூச்சுக்கு மூச்சு என்ன சொல்லுவார், நான் எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆர் படத்தை முதல் நாள் காட்சியில் போய் பார்ப்பேன் அப்படின்லாம் நடிப்பார். ஆனால் உண்மையிலே எம்ஜிஆர் மேலே விடுற வன்மம் எப்படி போகும்? ஏன்னா அவங்க அப்பாவை 10 வருஷம் தண்ணி குடிக்க வச்சார். அவர் கட்சி அவங்க அப்பாவை 15 வருஷம் தண்ணி குடிக்க வச்சார். admk ஆட்சிக்கு வந்தோடனே 2001 ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துற மாதிரி ஜெயிலில் போட்டாங்களே. இதெல்லாம் stalin உக்கு ஞாபகம் வந்தது. அதனால் போக வேணாம், வாழ்த்தும் சொல்ல வேணான்னு ஒதுங்கிட்டார். அதுக்கடுத்த பையன் உதயநிதி, அவரும் வாழ்த்து சொல்லலை. அவர் சினிமா நடிகர்களுக்குன்னா வாழ்த்து சொல்லுவார், மெசேஜ் அனுப்புவார் வாட்ஸ்அப்பில் 2 மணிக்கு ஹாப்பி பர்த்டேன்னு ஃபோனில் சொல்லுவார். சினிமா நடிகர்கள்னால் சொல்லுவார். எம்ஜிஆருக்கு அவர் எப்படி சொல்லுவார்? அவர்கிட்ட எதிர்பார்க்குறதும் தப்பு. அதனால் உதயநிதி எதுவும் வாழ்த்து சொல்லலை. அடுத்து கமலஹாசன், அவர் என்ன சொல்லிட்டார், ஏழைகளின் தலைவர்ன்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் பணக்காரர்களின் தலைவர் ஆகிட்டார்ல, ஏழைகளின் நண்பர் எம்ஜிஆருங்கிறார். ஏன்னா இவர் பணக்காரர்களின் நண்பர் ஆகிட்டார். இவருக்கு ஏழைன்னா தெரியாது. இவருக்கு உதயநிதி 100 கோடி, விக்ரம் 80 கோடி கலெக்ஷனை கொடுத்தாங்க. தோளில் கையை போட்டார். எம்பி தொகுதியில் நிற்காதீங்க, உங்களுக்கு சீட்டும் கிடையாது, 100 கோடியா சீட்டான்னு கேட்டாங்க. எனக்கு 100 கோடியை கொடுங்கப்பான்னு போயிட்டார். இந்த பிக் பாஸில் பாக்ஸ் வைப்பாங்க, 8 லட்சம் 10 லட்சம் போட்டியாளர்கள் எது வேணும்பாங்க, பொட்டியை தூக்கிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி கமலஹாசன் பிக் பாஸ் நடத்துனதுனால உதயநிதி கொடுத்த பொட்டியை வாங்கிட்டு போயிட்டார். அதனால் உதயநிதி தான் அவருக்கு தலைவர். அதனால தான் எம்ஜிஆர் ஏழைகளின் தலைவருங்கிறார்.